வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாவது அரையிறுதியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது நியூசிலாந்து. கடைசி வரை போராடிய டேவிட் மில்லரின் சதம் வீணானது. துபாயில் வரும் ஒன்பதாம் தேதி நடைபெறும் இறுதிப் போட்டியில் வெல்லப்போவது யார்? இந்தியா நியூசிலாந்து அணிகள் பல பரீட்சை. தொகுதி மறுசீரமைப்பை தமிழகம் கடுமையாக எதிர்ப்பதாக அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் தீர்மானம். தென் மாநில எம்பிக்களை ஒருங்கிணைத்து கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கும் வகையிலும் தீர்மானம் நிறைவேற்றம். தொகுதி மறுசீரமைப்பை முப்பது ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். தமிழக அரசு நடத்திய அனைத்துக் கட்சிக் கூட்டம் ஒரு நாடகம் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மத்திய அரசு இதுவரை அறிவிக்காத நிலையில் அனைத்துக் கட்சிக் கூட்டம் எதற்கு என்றும் கேள்வி. அனைத்துக் கட்சிக் கூட்டம் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டின் நலன் சார்ந்தது, அரசியல் உள்நோக்கம் எதுவும் இல்லை என அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. மக்கள் தொகையை திறம்பட கட்டுப்படுத்திய தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு தொகுதி மறுவரையறை ஒரு பெரும் தண்டனை. மத்திய அரசு மீது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் குற்றச்சாட்டு. மும்மொழிக் கொள்கை வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து ஒரு கோடி பேரிடம் கையெழுத்து பெறும் இயக்கத்தை துவக்கி வைத்தார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. சிறிய கட்சி பெரிய கட்சி என்ற வேறுபாடு இல்லாமல் திமுக உட்பட அனைத்து கட்சிகளையும் சந்திக்க உள்ளதாக அறிவிப்பு. மும்மொழிக் கொள்கைக்கு கையெழுத்து வாங்க வரும் பாஜகவினரிடம் பெண்கள் கேள்வி கேட்க வேண்டும். வட இந்தியர்களை தமிழ் தெலுங்கு படிக்க சொல்லுமாறு அமைச்சர் சிவசங்கர் வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது குறித்து விவாதிக்க அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். கோயில்களில் இசை கச்சேரிகள் நடத்தப்படும் போது பக்தி பாடல்கள் மட்டுமே பாடப்பட வேண்டும். சினிமா பாடல்களை பாட அனுமதிக்கக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல். தமிழகத்தில் வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. தமிழகத்தில் அதிகபட்சமாக திருப்பத்தூரில் நூற்றி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவு. ஈரோட்டில் நூற்று ஒரு டிகிரி, சேலம் மற்றும் கரூர் பரமத்தியில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் உயர்வு. ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து அறுபத்தைந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் அறுபத்து நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனை. கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் முன் அதிமுகவினர் மோதிக்கொண்ட விவகாரம். கூட்டத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபருக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என செங்கோட்டையன் விளக்கம். சென்னை கடற்கரை தாம்பரமிடையே நண்பகல் பனிரெண்டு முப்பது முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை புறநகர் மின்சார ரயில் சேவை இரண்டு நாட்கள் ரத்து. எழும்பூர் கோடம்பாக்கம் இடையேயான பராமரிப்பு பணிகள் காரணமாக ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு.
ஏற்காடு மலைப்பாதையில் இளம்பெண் சடலமாக மீட்கப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பம். இரண்டு காதலிகளுடன் சேர்ந்து தீர்த்து கட்டிய திருச்சி இளைஞரை கைது செய்தது காவல்துறை. ஏற்காட்டில் இரவு பத்து மணிக்கு மேல் மலைப்பாதையில் பயணிக்க தடை. குற்றங்களை தடுக்கும் வகையில் ஏற்காடு போலீசார் அதிரடி உத்தரவு. நடிகர் சிவாஜி வீட்டில் எந்த பங்கும் இல்லாத நிலையில் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராம்குமார் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை. நடிகர் சிங்கமுத்துவிடம் ஐந்து கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு தொடரப்பட்ட வழக்கு. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் நடிகர் வடிவேலு ஆஜராகி வாக்குமூலம். மதுரையில் பதினோராம் தேதி முதல் ஆவினுக்கு பால் அனுப்புவதை நிறுத்தப்போவதாக பால் உற்பத்தியாளர்கள் சங்க போராட்டம் அறிவிப்பு. கிராம பால் உற்பத்தியாளர் சங்கங்கள் மூலமாக ஊக்கத்தொகையை வழங்க கோரிக்கை. கேரள மாநிலம் இடைக்கொச்சியில் கோயில் திருவிழாவின் போது மிரண்டு ஓடிய யானை வாகனங்களை சேதப்படுத்தியதால் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டம் மேல நம்பியாபுரத்தில் தாய் மகள் கொலை செய்யப்பட்ட சம்பவம். தலைமறைவான குற்றவாளியை ஆறு ட்ரோன் கேமராக்கள் மூலம் சல்லடை போட்டு தேடும் காவல்துறை. புதுக்கோட்டை மாவட்டம் மேற்பனைக்காடு கிராமத்தில் வீரமாகாளியம்மன் கோயிலில் மது எடுக்கும் திருவிழா. தென்னம்பாலையை ஊர்வலமாக எடுத்து சென்று குலவையிட்டும் கும்மியடித்தும் ஆயிரக்கணக்கான பெண்கள் வழிபாடு. கரூர் அருகே அரசு நடுநிலைப் பள்ளியில் மதிய உணவு சாப்பிட்ட பத்து மாணவ மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம். கிருஷ்ணராயபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை. மருத்துவமனைக்குள் நுழைந்து பெற்றோர்கள் ஆவேசம். பாடகி கல்பனா தற்கொலை முயற்சியில் ஈடுபடவில்லை என அவரது மகள் மறுப்பு. தூக்க மாத்திரைகள் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகிவிட்டதாக விளக்கம். கிருஷ்ணகிரி மற்றும் கள்ளக்குறிச்சியிலிருந்து கடத்தப்படவிருந்த எழுபது டன் ரேஷன் அரிசி பறிமுதல். மூன்று பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. கிருஷ்ணகிரி அருகே பண்ணை குட்டையில் மூழ்கி சிறுவன் மற்றும் பள்ளி தலைமையாசிரியர் உயிரிழந்த சோகம். இருவரின் குடும்பத்திற்கும் தலா மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. ஊட்டி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் கோடைகால சிறப்பு மலை ரயில் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜூலை ஏழாம் தேதி வரை இயக்கப்படும் என அறிவிப்பு. தேனி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பற்றி எரிந்து வரும் காட்டுத்தீ. பல ஏக்கர் மூலிகை செடிகள், அரிய வகை மரங்கள் தீயில் கருகி சேதம். உதகையில் பதிமூன்று வயது சிறுமியிடம் ஆபாச படங்களை காட்டி பாலியல் வன்கொடுமை செய்த கொடூரன் கைது. பள்ளியில் நடந்த பாலியல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் போது வெளிவந்த உண்மை. சிவகங்கையில் ஹோட்டலில் சிக்கன் சாப்பிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதி. கெட்டுப்போன இறைச்சிதான் உடல்நலக்குறைவுக்கு காரணம் என பாதிக்கப்பட்ட பெண் குற்றச்சாட்டு. கோவையின் காவல் தெய்வமான கோணியம்மன் கோயில் தேர் திருவிழா. ஓம் சக்தி பராசக்தி முழக்கத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்த பக்தர்கள். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் பொதுக்கூட்டத்திற்கு ஆள் சேர்க்க புது யுக்தியை கையாண்ட அதிமுக. டோக்கன் வழங்கி குலுக்கல் முறையில் தங்க காசு, வீட்டு உபயோகப் பொருட்கள் பரிசளிப்பு.
லண்டனில் எட்டாம் தேதி சிம்போனி இசை நிகழ்ச்சியை அரங்கேற்றும் இளையராஜா. மத்திய அமைச்சர் எல் முருகன், முத்தரசன், அண்ணாமலை, Seeman உள்ளிட்டோர் நேரில் வாழ்த்து. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் வழக்கறிஞரை வெட்டி கொலை செய்த மர்ம நபர்கள். சென்னை வேளச்சேரி தொழிலதிபர் கொலை சம்பவத்திற்கு பழிக்கு பழியா என போலீசார் விசாரணை. ஓசூர் அருகே எம்எஸ்சி படித்துவிட்டு ஆங்கில மருத்துவம் பார்த்து வந்த போலி மருத்துவர் கைது. மருந்து மாத்திரைகளை பறிமுதல் செய்து கிளினிக்கிற்கு சீல் வைத்த மருத்துவ குழு. கும்மிடிப்பூண்டி அருகே திமுக புதிய மாவட்ட நிர்வாகிக்கு அளித்த வரவேற்பு நிகழ்ச்சியில் பற்றிய தீ. வரவேற்பிற்காக தூவப்பட்ட கலர் காகிதங்கள் பட்டாசு தீப்பொறிப்பட்டு எரிந்ததால் பரபரப்பு. வேங்கை வயல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேரின் குடும்பத்தினரிடம் சம்மன் வழங்கிய சிபிசிஐடி. மூவரும் சம்மனை பெறாததால் நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி நடவடிக்கை. ஆன்லைன் டிரேடிங் மோசடியில் ஆறு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை இழந்த ஓய்வு பெற்ற வனத்துறை அதிகாரி. சென்னை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. சாதாரண மக்கள் மீது மட்டும் வங்கி கடும் நடவடிக்கை எடுப்பதா? மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் வேதனை. போச்சம்பள்ளி அருகே பள்ளி ஆண்டு விழாவில் சாதிய பாடலுக்கு மாணவர்கள் நடனம். தலைமை ஆசிரியரிடம் விசாரணை நடத்தப்படும் என முதன்மை கல்வி அலுவலர் அறிவிப்பு. சங்கரன் கோயில் அருகே எட்டு மாத குழந்தைக்கு விஷம் கொடுத்து கொல்ல முயன்ற தந்தை கைது. தகாத உறவை மனைவி தட்டி கேட்டதால் ஆத்திரம். ஓசூர் அருகே அஞ்செட்டியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமியை கட்டாய திருமணம் செய்த இளைஞர். வீட்டுக்கு வர மறுத்த சிறுமியை குண்டுக்கட்டாக தூக்கி செல்லும் வீடியோ வைரல். அமலாக்கத்துறை தாக்கல் செய்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு. அமைச்சர் பொன்முடி வரும் பத்தொன்பதாம் தேதி நேரில் ஆஜராக சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. திருப்பூர் மாவட்டம் புதூர் பிரிவு எஸ்பிஐ வங்கியை முற்றுகையிட்ட வாடிக்கையாளர்கள். ஒரே நேரத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்டோரின் கணக்குகளிலிருந்து பணம் எடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. சென்னையில் வாகன சோதனையிலிருந்த காவல் உதவி ஆய்வாளரின் வாக்கி டாக்கியை பறித்த இளைஞர்கள் கைது. குப்பை தொட்டியில் வீசப்பட்ட வாக்கி டாக்கியை குப்பை கிடங்கில் தேடி கண்டுபிடித்த காவல்துறை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாசி திருவிழா கோலாகலம். சுவாமி தங்க முத்துக்கிடா வாகனத்திலும் அம்பாள் வெள்ளி அன்ன வாகனத்திலும் வீதி உலா. சென்னை அடுத்த கிளாம்பாக்கத்தில் நடை மேம்பாலம் அமைக்கும் விவகாரம். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்புகளை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு. சென்னை தண்டையார்பேட்டையில் சாக்கு மூட்டையில் ஆண் சடலம் கண்டெடுக்கப்பட்டதால் அதிர்ச்சி. பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை. கடந்த இரண்டு மாதங்களில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மட்டும் ஐநூற்று ஐம்பது அவமதிப்பு வழக்குகள் தாக்கல். தமிழக அரசு நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து நிறைவேற்றாமல் இருந்து வருவதாகவும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கண்டனம். செங்கல்பட்டு அருகே ஓடும் பள்ளி பேருந்தில் ஐந்து வயது மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல். பேருந்தின் கிளீனரை கைது செய்து போலீசார் விசாரணை. குடியாத்தம் அருகே பதிமூன்று வயது சிறுமிக்கு ஆபாச சைகை காட்டி தொந்தரவு. கோயில் பூசாரியை போக்சோவில் கைது செய்தது காவல்துறை.
ஆம்பூர் அருகே நடைபெற்ற எருதுவிடும் திருவிழாவில் இளைஞர்களிடையே மோதல். மாடுகளை அவிழ்த்து விடுவது தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் இளைஞர்கள் மூன்று பேருக்கு கத்திக்குத்து. குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான பணிகளை பூமி பூஜையுடன் தொடங்கிய இஸ்ரோ. அடுத்த ஆண்டு முழுமையாக பணிகள் நிறைவடையும் என எதிர்பார்ப்பு. அரசு மருத்துவர்களின் அலட்சியத்தால் சர்க்கரை நோயாளிக்கு இரண்டு முறை அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட அவலம். சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அதிர்ச்சி சம்பவம். ஈரோடு மாவட்டம் பவானியில் செல்லியாண்டியம்மன் கோயில் மாசி தேர் திருவிழா கோலாகலம். உடலில் சேறு பூசிக்கொள்ளும் வினோத நிகழ்வில் பக்தர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு. இந்தியா ஐந்து லட்சம் கோடி டாலர் பொருளாதாரமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது தொடர்பான பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கில் பிரதமர் மோடி பெருமிதம். கேதார்நாத்தில் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் ரோப் கார் திட்டம். ஒன்பது மணி நேர பயணம் முப்பத்தாறு நிமிடமாக குறையும். மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல். பெங்களூருவில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணின் நகை பறிப்பு. மர்ம நபர்கள் துணிகரம். சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சி. கேரள மாநிலம் ஆலப்புழாவில் தற்கொலை செய்ய தண்டவாளத்தில் நடந்து சென்ற இளைஞர். ரயில் நெருங்கிய நேரத்தில் வந்து இளைஞரை காப்பாற்றிய காவலர். நடிகர் விக்ரமின் வீர தீர சூரன் படத்தின் ஆத்தியடி ஆத்தி பாடல் வெளியீடு. இருபத்தி ஏழாம் தேதி படம் ரிலீஸ் ஆகும் நிலையில் ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. நடிகை தமன்னா பாலிவுட் நடிகர் விஜய் வர்மாவை பிரேக்கப் செய்ததாக தகவல். இருவரும் நண்பர்களாக தொடர முடிவு என தகவல். போட்டோஷூட் புகைப்படங்களை பகிர்ந்த நடிகை திவ்யா பாரதி. போட்டோக்களுக்கு லைக்ஸை தட்டிவிடும் ரசிகர்கள். டிராகன் பட இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துவை நேரில் அழைத்து பாராட்டிய நடிகர் ரஜினிகாந்த். கனவு நிறைவேறிய நாள் என அஸ்வத் மாரிமுத்து நெகிழ்ச்சி. விடாமுயற்சி படத்தின் பத்திக்கிச்சு பாடல் வீடியோ யூடியூபில் வெளியீடு. அஜித் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு. ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா பரஸ்பர வரியை விதிக்கும் என அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சபதம். இந்தியா தங்களுக்கு நூறு சதவீதத்திற்கும் அதிகமான வரியை விதிப்பதாக மீண்டும் குற்றச்சாட்டு. பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோவில் களைகட்டிய புகழ்பெற்ற சம்பா நடன திருவிழா. வண்ணமயமான திருவிழாவை கண்டு பொதுமக்கள் குதூகலம். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக ஆஸ்திரேலிய கேப்டன் ஸ்டீவன் ஸ்மித் அறிவிப்பு. சாம்பியன்ஸ் டிராபி அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவிடம் தோல்வி அடைந்த நிலையில் முடிவு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.